ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கவுனி அரிசி ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஒரு கப் கவுனி அரிசி எடுத்திங்கன்னா ஆறு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆறு கப் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ நமக்கு ஓரளவு வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நமக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தயிர் எடுத்து நல்லா கடைஞ்சிடுங்க. கடைஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம பொடிசாக கட் பண்ண சின்ன வெங்காயம் அது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கவுனி அரிசி கஞ்சி இப்போது ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சி ஒரு கப் எடுத்துக்கிட்டால் வயிறு ரொம்ப நேரத்துக்கு ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த கஞ்சி ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.